கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நாடு முழுவதும் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை ஒன்றிய அரசு அமல்படுத்தியுள்ளது. அதற்கான அறிவிக்கையை ஒன்றிய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி கடந்த 2019ஆம் ஆண்டு CAA எனப்படும் குடியுரிமை திருத்தச் சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. வங்கதேசம், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானில் இருந்து கடந்த 2014 டிசம்பருக்கு முன்பு இந்தியாவில் குடியேறிய இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கு குடியுரிமை வழங்க இந்த சட்டம் வழிவகுக்கிறது. இந்து, கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சிகளுக்கு குடியுரிமை வழங்கும் ஒன்றிய பாஜக அரசு இஸ்லாமியர்களை புறக்கணிப்பது ஏன் என கேட்டு போராட்டங்கள் வெடித்தன. கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் அகதிகளாக வசித்து வரும் இலங்கை தமிழர்களுக்கும் குடியுரிமை வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. மேலும் வங்கதேசத்தில் இருந்து வந்த இந்துக்களுக்கு குடியுரிமை வழங்க அசாம் மற்றும் திரிபுரா மாநிலங்களில் எதிர்ப்பு நிலவி வருகிறது. பொதுமக்களின் போராட்டம் மற்றும் எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பையும் மீறி மதத்தை ஒரு காரணியாக கொண்டு குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்துவதில் ஒன்றிய அரசு பிடிவாதமாக இருந்து வந்தது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் CAAவை வைத்து பாஜக அரசியல் செய்வதாக விமர்சனங்களும் எழுந்தன. இந்த நிலையில் குடியுரிமை திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டு 4 ஆண்டுகளுக்கு பிறகு திடீரென தேர்தல் சமயத்தில் அந்த சட்டம் நாடு முழுவதும் அமலுக்கு வந்திருப்பதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.